அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தயே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். இன்றைய நாள் பிப்ரவரி 22ஆம் தேதி 2025 சனிக்கிழமை, குரோதி வருடம் மாசி மாதம் 10ஆம் திருநாள், கேட்டை நட்சத்திரம், விருச்சிக ராசி, நவமி திதி, தேய்பிறை, மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம். அதுலேயுமே இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராட்டம். சில அளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து காலையிலே ஜம்முன்னு லஸ்ஸி மாதிரி சாப்பிட்டு போங்க. மனசும் குளிரும் வயிறும் குளிரும், சந்தோஷமா இருப்பீங்க. முதன்மையாக இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சூரியன், புதன், சனி மூன்றுமே கும்பத்தில் சேருவதனால் லக்ஷ்மி நாராயணன் வழிபாடு, லக்ஷ்மி நாரசிம்ஹர் வழிபாடு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். எந்த ஒரு காரியத்திலையுமே தடை ஏற்பட்டிருந்தாலும் சரி, கண்டிப்பாக லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு இந்த மாசம் முழுக்க முழுக்க செய்ய வேண்டும். பெரிய ஒரு வெற்றியை கொடுப்பார். இன்றைய நாள் யாருக்கு டாப் கிளாஸா இருக்குன்னு பார்த்தா அதுல முதல் விருச்சிகம், ரெண்டாவது Kadagam, மூணாவது மீனம். யாருக்கு தொட்டது எல்லாமே டபுளா நடக்கும், டபுள்னா டபுள் அப்படி நடக்கும்னு பார்த்தோம்னா அதுல முதலா பார்க்கும் பொழுது Magaram, இரண்டாவது ரிஷபம், மூன்றாவது Kanni. எடுத்த காரியங்கள்ல பேசியே காரியத்தை ஜெயிக்கக்கூடிய மாயா மந்திரம் செய்யக்கூடிய அற்புதமான நாளாக யாருக்கு இருக்க போறதுன்னு பார்த்தா துலாம் ராசி, அடுத்தது கும்ப ராசி, அதுக்கப்புறம் மிதுன ராசி நண்பர்களுக்கு இருக்கப்படுது. யாருக்கு பிளான் பண்ணி ஒரு காரியத்துல சின்ன தடை சின்ன மறதி இருந்து அதுக்கப்புறம் வெற்றி பெறது அப்படின்னு பார்த்தோம்னா அதுல முதல் ராசி லக்னமாக Simmam, இரண்டாவது தனுசு, மூன்றாவது மேஷம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான ஆவணங்களை தெரியாமல் மறந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கவனமா இருக்கணும். தயவுசெய்து மறதி தான் இந்த நாளுடைய சமாச்சாரம். அதனால எந்த அளவுக்கு நீங்க வந்து மறதியை கண்ட்ரோல் பண்ணிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. சில பேருக்கு தெரியாத கன்ஃபியூஷன், தெரியாத இன்ஃபர்மேஷன்ல இருக்கக்கூடிய தடை, வராவா இருக்கக்கூடிய ஒரு தகவல், இதெல்லாம் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். சம்டைம்ஸ் நீங்க ஆன்லைன்ல ஏதாவது கூகுள் பே, ஃபோன்பே ஏதாவது பண்ணா கூட சடனா சென்டர்ல ஸ்டக் ஆயிடும். இந்த மாதிரி கூட நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு, கொஞ்சம் பார்த்துக்கணும். மற்றபடி பெரிய ஒரு பாதிப்புன்னு சொல்ற மாதிரி ஒன்றும் இல்லை, நல்லாவே இருக்கும். ஸோ நவநீத கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அற்புதமான நாள். இந்த மாதிரி நாட்கள்ல பொதுவா மற்றவங்க நமக்காக ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாங்க. எந்த காரியத்தையுமே இப்ப ஜெயிக்கிறது தான் முக்கியம். அதுவும் லக்னம் 7ங்கிறது சம சப்தம பாவகங்கள் நல்லா இருக்கும் பொழுது பெரிய சக்சஸ். அதுவும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ராமர் பாதத்தை நம்ம வணங்கிட்டு போறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நீங்க நினைச்சது எல்லாத்தையுமே சக்சஸ் கொடுக்கக்கூடிய அருமையான நாள். இந்த மாதிரி நாட்கள் நீங்க எதை தொட்டாலும் ஜெயிக்கும். டென்ஷனே இருக்காதுங்க. நினைச்சதா போடுது, டப்புன்னு நடக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எழுத்து, ஓவியம், பத்திரிகை, டிசைன் இந்த மாதிரி தொழில் செய்யறவங்களுக்கு சின்ன சின்ன தடைகளுடன் ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கு. விவசாயிகளுக்கு அற்புதமான நாள். புதுசா லோனு, கடன் இதெல்லாம் கேட்டீங்கன்னா கூட ஆன்லைன்ல அப்ரூவல் கிடைக்கும். சில பேருக்கு டாக்குமெண்ட் சைன் பண்ற மாதிரி கூட நடக்கலாம். ஆனா இந்த மாதிரி நாட்கள்ல சின்ன சின்னதா பிரச்சனை வந்தாலும் அது எல்லாமே நீங்க தாண்டி ஜெயிக்கிற மாதிரி பிராப்தம் இருக்கு. அற்புதமான நாள். தேவராஜ பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அனந்த சயனன் பத்மநாபன மனசார வணங்கினா போறோம், எல்லாமே காரிய சித்தி ஏற்படும். பிளான் பண்ணா அந்த காரியத்தை முடிக்காம விடமாட்டீங்க. அந்த அளவுக்கு சந்தோஷமாக இனிமையான எல்லாமே உங்கள் வசப்படக்கூடிய அற்புதமான நாள். ராசியா நிறம் தாமரை நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எழுத்து, ஓவியம், படிப்பு, டீச்சிங் ப்ரொஃபஷன், பேங்கிங் ப்ரொஃபஷன், கணக்கு சம்பந்தப்பட்ட ப்ரொஃபஷன் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சூப்பராக இருக்கு. நீங்க எந்த காரியத்தையும் தொட்டா போறோம், அது முடிஞ்சிடும். பெருசா டென்ஷன்லாம் கிடையாது. நீங்க பாட்டுக்கு அந்த காரியத்தை முடிச்சா போறோம், பட்டு பட்டுன்னு பிளான் பண்ணி ஜெயிச்சுட்டே இருப்பீங்க. சாயந்தரத்துக்கு அப்புறம் பசங்க கூட கொஞ்சம் போராட வேண்டியதா இருக்கும். படி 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 படின்னு. அதெல்லாம் பெருசா ஒன்று எடுத்துக்காதீங்க. குழந்தைகளுடைய ஃபியூச்சருக்கு நீங்க கஷ்டப்படுறீங்க, அவ்வளவுதான். பணத்துக்கு பஞ்சம் கிடையாது. கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருக்கும், மேனேஜபிள் ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கும். பெருசா ஒன்றும் பாதிப்பு இருக்கிற மாதிரி ஒன்றும் தெரியல. நீங்க தைரியமா இருக்கலாம். ரொம்ப முக்கியமான ஒரு வழிபாடுகள்ல இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சுப்பிரமணியேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் காப்பி நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாட்டு, நடனம், இயல், இசை, நாடகம், வித்தை எந்த ஒரு வேலைகள் இருந்தாலும் சூப்பரா இருக்கும். இந்த நாள் மனசு அப்படியே சந்தோஷமா இருக்கும். பார்க்குறவங்கலாம் ஃபோன்ல ஒரே கஜா பஜா கஜா பஜான்னு ஒரே சிரிச்சுட்டே தான் பேசுவாங்க. அந்த அளவுக்கு நிறைய நல்ல தகவல்கள், மனசு ரொம்ப குளிரக்கூடிய நாள். உடம்புல ரத்த ஓட்டம் நல்லா இருக்கும். அதனால பெருசா பாதிப்பு கிடையாது. நல்லா இருப்பீங்க. கண்டிப்பா ஸ்வீட் சாப்பிடுவீங்க. அமோகமான நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் பிங்க் நிறம்.
துலாம் ராசி அல்ல துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பணம் எந்த விதத்திலையுமே வரும். இந்த விதத்துல பணம் வராதுன்னு சொல்ற மாதிரி எதுவுமே கிடையாது. திடீர் பண வரவுகள், எதிர்பாராத பண வரவுகள், நம்ம நினைக்கிறதோட அது வர்றது வேற ஒரு லோகத்திலிருந்து வரும். இந்த மாதிரி பல விதங்கள்ல பணம் வருவாய் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பேசுற காரியங்களை கணக்கு போட்டு அருமையா பேசுவீங்க. அதனாலவே ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா காரியங்களும் வெற்றி, நல்ல விஷயங்களை ஈஸியா முடிக்கக்கூடிய பிராப்தம். இன்னொன்னு, ஒரு கஷ்டமான விஷயத்த மற்றவங்கெல்லாம் ரொம்ப ட்ரை பண்ணி முடிக்கணும்னா அந்த விஷயத்த நீங்க பட்டுன்னு முடிச்சுட்டு போயிடுவீங்க. அதுலயே உங்களுக்கு ஸ்பெஷல் பர்ஃபார்மன்ஸ்லாம் கிடைக்கும், ஸ்பெஷல் அவார்ட்லாம் கிடைக்கும், உங்க மேல ஒரு மரியாதைலாம் கிரியேட் ஆகும். ஸோ பேசிக்கலாக இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்களை நீங்க சூக்ஷமாக தெரிந்து கொண்டு ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசி ஆண்டிரம் பிங்க் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இரவு நேரத்தில் பிரயாணங்கள் இருக்கலாம். ரெண்டு பேர் கூட ஜாலியாக எங்கேயா வெளியே போயிட்டு வருவீங்க. ஃப்ரெண்ட்ஸ் யாரா வருவாங்க, தூரத்து சொந்தம், தெரியாத ஆள், ரொம்ப பழைய ஆள், இந்த மாதிரி நபர்களை இன்றைய நாள் நீங்க பேசி மகிழக்கூடிய சந்தோஷமான ஒரு டைம் பீரியட் ஓடின்னு இருக்கு. பொதுவாகவே இந்த மாதிரி நாட்கள்ல நீங்க என்ன நினைச்சாலும் அது நடக்கும். ஸோ அருமையான நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கோதண்ட ராமர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள் நிறம். மகர ராசியில் இது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றி, மேன்மை, முக்கியமான ஆர்டர், முக்கியமான அக்ரிமெண்ட், முக்கியமான டாக்குமெண்ட், முக்கியமான பணம், நண்பர் மூலியமான உதவி, இதெல்லாமே தேடி வரக்கூடிய அற்புதமான நாள். நீங்க நினைச்சீங்கன்னா அது ஜெயிக்கும். அந்த அளவுக்கு ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கு. அதுலேயுமே இந்த நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வள்ளி தேவானை சபேத முருகப்பெருமான மனசார வணங்குங்க. ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலை இல்லாத கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு சாயந்தரம் 4:45க்கு அப்புறம் முக்கியமான ஆஃபர் ஆர்டர் வரலாம். சில பேருக்கு வேலையில வர வேண்டிய ரொம்ப முக்கியமான தகவலே சாயந்தரம் 4 மணிக்கு அப்புறம் தான் வரும். இந்த மாதிரி நாட்களில் நீங்க எதுவுமே எக்ஸ்பெக்ட் பண்ணலைன்னா பட்டு நடக்கும், எக்ஸ்பெக்ட் பண்ணா தள்ளி போய் நடக்கும், ஆனா நடக்கும், அவ்வளவுதான் விஷயம். ஸோ இந்த மாதிரி நாட்கள்ல பெரிய ஏற்றம் இருக்கு. எல்லாத்துலயுமே தப்பு ஒன்றை கண்டுபிடித்து அதை நீங்கள் பெருசாக்கி ஜெயிக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தான தர்மங்களுக்கு உகந்த நாள். எல்லா விதமான தானமும் பண்ணலாம். அது இந்த நாளை பொறுத்த வரைக்கும் கல்வி தானம், அறிவு தானம், இந்த மாதிரி விஷயங்களை மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்கலாம். அதே மாதிரி முக்கியமானது இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான தகவல் ஒன்று வெளியூர்லேருந்தோ வெளிநாட்டுலேருந்தோ ரொம்ப நாள் முன்னாடி வர வேண்டியது வராமல் இருந்தால் கூட இந்த நாள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அற்புதமாக இருக்கு. அதுவும் இந்த மாதிரி நாட்களில் பொதுவாக நீங்கள் எந்த காரியத்தை எடுத்தாலும் பெரிய அளவுக்கு சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய பொன்னான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சரி, இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதங்களையுமே நன்கள் மட்டுமே, நல்லது மட்டுமே நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோன்னு குண்வந்தோ. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.